Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். உண்மை சம்பவம் உங்களுடன் பகிர்ந்துக்க இருக்கேன். உண்மை சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் திருமணமாகி 2 வருட காலம் ஆனாவே குழந்தை இல்லையே குழந்தை இல்லையேன்னு சொல்லிட்டு மாமனார் மாமியார் நாத்தனார் என்று அனைவரும் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி அந்த பெண்ணிற்கு ஶ்ரீ அன்னை என்ன வழங்கினார், அவரோட அருளால் அந்த பெண்ணுக்கு நடந்தது என்ன என்பதை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். அந்த சகோதரி பார்த்திங்கன்னா திருமணமாகி 2 வருட காலங்கள் ஆகியும் குழந்தை இல்லை. அதற்கே அவங்க மாமியார் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்ட்டு சொல்லி காண்பிக்க ஆரம்பித்தார்கள். அந்த சகோதரிக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுத்தோம். அப்போ தான் அவங்களுக்கு ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி அவங்க அறிந்த ஒரு வருட காலம் இருக்கும். நல்ல தீவிரமாக அவங்கள வழிபட ஆரம்பித்தாங்க. ஒரு முறை அவங்க பாண்டிச்சேரிக்கு போக வேண்டும் என்று எண்ணம் கொண்டு பாண்டிச்சேரிக்கு குடும்பத்துடன் சென்று வந்தார்கள். அங்கே இருக்கும் அமைதியான சூழ்நிலை அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமும் மனம் நிறைவும் கொடுத்தது. மன பாரத்துடன் போய் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சமாதியில் விழுந்து வழிபட்டாங்க. அங்கு ஒரு 5 நிமிடம் சமாதி மேலே படுத்து பிரார்த்தனை செஞ்சாங்க. அவங்க சென்ற நேரம் எந்தவித விசேஷமான நாட்களும் கிடையாது. அதனால் அவங்க சமாதியில் சிறிது நேரம் உட்கார்ந்து சமாதி மேலே தலை வைத்து பிரார்த்தனை செய்ய அவங்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டது. அதாவது அவங்களுக்கு அப்போ அந்த டைம் நம்ம அந்த மாதிரி செய்கிறதுனால, நம்ம தியானம் செய்கிறதுனால எந்தவித இடையூறும் செய்ய மாட்டாங்க அங்கே இருக்கிற ஊழியர்கள். ஆனால் கூட்டம் அதிகமாக இருந்தாலோ இல்லது விசேஷ நாள்லையோ நம்ம மதருக்கு சமாதியில் விழுந்த நிமிஷமே எழுந்திரிச்சிடணும். அவங்க நல்ல மனசார நம்பிக்கையோடு அவங்க பிரார்த்தனையை சொல்லி பிரார்த்தித்து அவங்க வந்தாங்க. வந்து 3 மாதத்தில் அவங்க வயிற்றில் கரு தங்கியது. அவங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி, ரொம்பவே சந்தோஷம். ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு அவங்க நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எந்த நேரமும் அவங்க ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய உரையாடலை கேட்பாங்க. பாடலை ரசித்து அவங்க பார்க்குறது அவங்களோட வழக்கம்.
சரி, நமக்கு குழந்தை பிறந்தால் அதற்கு வந்து ஸ்ரீ அன்னையோட பேரை வந்து சூட்டுவதாக அவங்க பிரார்த்தித்து வந்தார்கள். அவங்களுக்கு நிறைய மாதம் கர்ப்பிணியாக இருந்தால் நடுவில் வந்து அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து கொடுத்தது. அதாவது அவங்க குழந்த கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது அவங்க குழந்தை உயிரோடு இருக்குமா இருக்காதா என்று பலவித பிரச்சனைகள் அவங்களுக்கு. 7வது மாதம் இருக்கும் பொழுது அங்கே இருக்கும் டாக்டர் வந்து குழந்தை வந்து ரொம்ப அளவு கம்மியாக இருக்குது, குழந்தையோட வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஹார்ட் பீட்டு வந்து கம்மியாக இருக்குது, குழந்தை வந்து ஒரு பொம்மை மாதிரி தான் இருக்குது, அது வந்து பிறந்தும் வந்து குறையோடு பிறக்க வாய்ப்பு நிறையா இருக்குது, அதனால் டிஎம்சி பண்ணுற மாதிரி அவங்க சொன்னாங்க. 7வது மாதம் சர்ஜரி பண்ணி. ஆனால் இந்த பெண் மன உறுதி அவளிடம் நிறையவே இருந்தது. ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்பணும், அவங்க நிச்சயமாக கைவிட மாட்டாங்க. இல்லை டாக்டர், எனக்கு நீங்கள் சர்ஜரி பண்ண வேண்டாம், என் குழந்தை நல்லா தான் இருக்கும் என்று அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணவே ஆரம்பித்தார்கள். அழ ஆரம்பிச்சிட்டான். நம்பிக்கையோட மதர் இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறவர்கள் சொன்னாலும் அவள் கேட்ட பாடு இல்லை. நான் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்புகிறேன், அவங்க அப்பா அம்மா என்னை கைவிட மாட்டாங்க, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, நான் யார் சொன்னாலும் என் குழந்தைய வந்து நான் ஆப்ரேஷன் பண்ண விட மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க உறுதியாக இருந்தாங்க. இவங்களோட உறுதியை பார்த்தேன். அங்கிருந்த பெண் டாக்டர் வந்து என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு வந்து சரி, நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கீங்க, உறுதியாக இருக்கீங்க, நம்ம வந்து எதற்கும் ஒரு ஸ்கேன் பார்க்கலாம், அந்த ஸ்கேனில் உங்கள் குழந்தை எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அடுத்து நம்ம முடிவு எடுக்கலாம். இப்போவும் நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த குழந்தைய பெற்று எடுத்து வளர்த்தா குழந்தை குறைபாடுடன் பிறக்கும் பொழுது நீங்கள் வந்து இதை விட அதிக வேதனைப்படுவீங்க. அந்த குழந்தையும் இந்த பூமியில் பிறந்து அதுவும் நிறைய இன்னல்களை அனுபவிக்கும் என்று டாக்டர் அவங்களோட அபிப்பிராயத்தை அவங்க சொன்னாங்க. எது ஆனாலும் பரவாயில்லை, எனக்கு குறைவாக குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை, எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னோட அப்பா அம்மா ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மீது நம்பிக்கை இருக்குது, ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. இப்படி இருக்க டாக்டர் வந்து ஸ்கேனுக்கும் அவளை அழைச்சிட்டு போகிறாங்க. ஸ்கேன் எடுக்கிறாங்க. அந்த ஸ்கேன் எடுத்த டாக்டர் சொல்கிறாங்க, குழந்தை ரொம்ப நல்ல ஆரோக்கியமாக இருக்குது, வெயிட்டு தான் கம்மியாக இருக்குது அப்படி என்று சொன்னார்கள். சரி, டாக்டர் சொல்லிட்டாங்க, பரவாயில்ல, குழந்தை நல்லா சேஃப்டியாக இருக்குமா, இன்னும் ஒரு மாத காலம் பார்க்கலாம், வளர்ச்சி எப்படி இருக்குது என்று. ஆனால் குழந்தையோட 7 மாதத்திற்குரிய வளர்ச்சி உன் குழந்தைக்கு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். பிறந்த பிறகுதான் எதுவும் நிச்சயம்னு சொல்லி சகோதரி நம்பிக்கையில் ரொம்ப உறுதியாக இருந்தாங்க.
அதே மாதிரி அவங்க வந்து ஒரு மாத காலம் அவங்களுக்கு வந்து டாக்டர் சொன்னாங்கன்ற கவலை கிடையாது. ஏன்னா மதர் இருக்கிறாங்க, பகவான் அரவிந்தர் அப்பா இருக்காங்க, அவங்கக்கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன், அவங்கள முழுமையாக நம்புகிறேன், நான் டாக்டரை நம்பலை அப்படின்ற மன உறுதியோடு இருந்தாங்க. 8வது மாதம் டாக்டர் வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்குறாங்க. அப்பயுமே குழந்தையோட வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குது என்று சொன்னார்கள். பரவாயில்ல டாக்டர், இந்த குழந்தை நான் எப்படியாவது பெற்று எடுக்கணும் என்று 10 மாதம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். 9வது மாதம் லாஸ்ட்டில் உங்களுக்கு குழந்தை வந்து பிறக்க வாய்ப்பு இருக்குது என்று டாக்டர் கணித்து சொன்னார்கள். அதன்படி அவங்க அந்த சகோதரிக்கு 9வது மாதம் டாக்டர் சொன்ன தேதிக்கு ஒரு வாரம் முன்னாடியே குழந்தை பிறந்தது. குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பொம்மை மாதிரி சின்னதாக இருந்தது. அந்த குழந்தை வந்து 9 மாதத்திற்குரிய வளர்ச்சி இல்லை. எப்படியோ அவளுடைய நம்பிக்கையும் டாக்டரோட அவங்க வந்து இந்த குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணும், இந்த பெண் எனக்கு மகள் போல, இவள் வந்து நம்பிக்கை கண்டிப்பாக வந்து இறை நம்பிக்கை நிச்சயமாக வீணாகாதுன்ட்டு அந்த குழந்தைய நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தாங்க. அந்த குழந்தையோட வளர்ச்சி வந்து ஒரு வயது வரைக்கும் வந்து கொஞ்சம் வளர்க்க கஷ்டப்பட்டாலும் அதற்கு மேல் அந்த குழந்தை சரியாக வயதுக்கு ஏற்ற மாதிரி, அவங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி சரியான வளர்ச்சியுடன் அவங்க வளர்ந்து நல்லா படித்து திருமணமும் நடைபெற்று விட்டது. அந்த குழந்தைக்கு ஆரோக்கியத்துக்கு எந்தவித குறையும் இல்லை. டாக்டர் சொன்னாங்க, குறைபாடுடன் குழந்தை பிறக்கும், ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும் என்று அவங்க வந்து சொன்னாங்க. குறை பிரசவத்தில் குறை, அதாவது வளர்ச்சி குன்றிய குழந்தையாக இருக்கும் என்று. ஆனால் டாக்டர் சொன்ன மாதிரி வளர்ச்சி குன்றினாலும் அந்த குழந்தையை டாக்டர் வந்து காப்பாற்றி அந்த பெண்ணிடம், சகோதரியிடம் கொடுத்தாங்க. அவள் வந்து ஒரு வருட காலம் அந்த குழந்தையை வளர்க்க ரொம்பவே சிரமப்பட்டாங்க. ஆனாலும் அந்த குழந்தை நல்லா வளர்ந்து நல்லா அந்த சகோதரியின் பெண்ணிற்கு சீரும் சிறப்புமாக திருமணமும் நடைபெற்றது. அதுவும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அருளால் அந்த பெண்ணின் திருமணம் வந்து சிறப்பாக, மிகவும் சிறப்பாக நடைபெற்றதா. நம்பிக்கை தான் வாழ்க்கை என்பதை இந்த பதிவிலிருந்து நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சகோதரிக்கு வந்து மதர் ஆசிரமம் போய் 3வது மாதமே கரு தங்கி குழந்தை உருவானது. இது மதரோட குழந்தை, இது மதர் கொடுத்த குழந்தை என்று அவள் முழுமையாக நம்பி மதரை பற்றிய சிந்தனைகளுடனே அந்த குழந்தைக்கும் மதரை பற்றிய சிந்தனையும் புகுத்தி கொண்டே இருந்தான். அந்த குழந்தை வயிற்றில் இருக்கும்போதும் அவளுக்கு வந்து முழு நம்பிக்கை இருந்தது, தான் குழந்தை, அது வந்து மதர் வந்து கைவிட மாட்டாங்க, அதை அவ கையில் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை அவளுக்கு முழுமையாக இருந்ததுங்க. அந்த குழந்தை வந்து எவ்வளவோ சிரமங்களுக்கு நடுவில் குழந்தை பிறந்து ஒரு வருட காலம் கஷ்டப்பட்டு குழந்தைய வளர்த்தா.
தன்னம்பிக்கையோட அந்த குழந்தையும் நல்லபடியாக வளர்ந்தது, எந்தவித நோயும் இன்றி. அதுதான் வந்து இறை கடவுளிடம் நாம் வந்து ஒப்படைத்து விட்டால் அவங்க வந்து நம்மளை பார்த்துப்பாங்க. டாக்டர் சொன்னாலும் சரி, நம்ம கடவுளை நம்பிட்டோம்னா சரி, டாக்டர் சொன்ன அந்த வார்த்தைக்கு மறுப்பு ஏற்படும். அதாவது அவங்க முடியாதுன்னா இறைவனால் கண்டிப்பாக முடியும் என்பதை ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இதில் நிரூபிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எத்தனையோ வந்து சகோதரிகளுக்கும் சரி சகோதரர்களுக்கும் சரி அருள்மழை பொழிந்து கொண்டே தான் இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் முழு காரணம் முழுமையான நம்பிக்கை மட்டும்தான். பிரபஞ்சம் என்று சொல்லி பிரபஞ்ச வீடியோ பதிவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் கூட வீடியோ பதிவிட்டிருக்கேன். பிரபஞ்சம்ன்றது நம்ம கேட்குறதெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு நம்ம கேட்குறது எல்லாத்தையுமே வந்து பிரபஞ்சம் தரும் என்பது நம்பிக்கை தான். அதற்கும் நம்பிக்கை இல்லாமல் நம்ம கேட்டோம்னா கிடைக்காது. எதுவுமே நம்பிக்கையோட நம்ம கேட்கும் அத்தனையுமே நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.